அதுதான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது நான் உங்களோட ஷேர் பண்ணுறதுல வந்து நான் இந்த டைமில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இது வந்து என்ன கான்செப்ட் பார்த்திங்க அப்படின்னா, டைமிங் வந்து காலையில் early morning 2:50 to 4 3 2:50 to 4:50. So 3:50 4:50 2 hours. காலையில் 2:50லேருந்து 4:50. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு மிராக்கிள் டைம். இது ஆக்சுவலாக இந்த மிராக்கிளான டைம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் early மார்னிங் நீங்கள் படுக்கணும். early மார்னிங் நீங்கள் படுத்தால் மட்டும்தான் இந்த ப்ராக்டிஸ்க்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆக முடியும். இந்த ப்ராக்டிஸில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நீங்கள் வந்து மெயினான இது வந்து நீங்கள் அலாரம் வச்சு எந்திரிக்கக்கூடாது. நீங்கள் அலாரம் வச்சு எந்திரிக்கக்கூடாது. நீங்கள் மைண்டில் நினச்சிட்டு மட்டும்தான் படுக்கணும்.